மற்றும் ஒரு அண்மைச் செய்தி, 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, நெல்லை, thoothukudi, தென்காசிக்கும் இன்றும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக்ஜாம் புயலால் தலைநகர் சென்னை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கும் வானிலை ஆய்வு மையத்தால் தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த எச்சரிக்கைக்கு ஏற்பாறு போல கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி, நெல்லை, thoothukudi, தென்காசிக்கு இன்றும் ரெட் அலர்ட் வானிலை ஆய்வு மையத்தால் கொடுத்து கொண்டிருக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ரெட் அலர்ட் இல்லை அத்தனை எச்சரிக்கைகளையும் முன்னெச்சரிக்கையும் கொடுத்த பிறகும் கூட அரசு தரப்பிலிருந்து போதுமான நடவடிக்கைகளை அங்கு எடுத்திருக்கிறார்களா என்றால் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. சற்று முன்னர் பார்த்த பொழுது சுசீந்திரத்திற்கு அருகில் உள்ள ஒரு பகுதிகளில் நமது செய்தியாளர் சல்மான் சென்று களத்தில் பார்த்த பொழுது அங்கே வீடுகளுக்கு செல்வதற்கே போட்டில், அதுவும் இடுப்பளவு கழுத்தளவு தண்ணீரில் சென்றுதான் மக்கள் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் மேலும் 4 மாவட்டங்களுக்கு கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்தில் இருந்து தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஆகாஷ். ஆகாஷ், அங்குள்ள நிலவரம் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் தென் தமிழகத்தில் சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினமும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, thoothukudi மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் viruthunagar மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல ராமநாதபுரம், madurai, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, thoothukudi, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதால் இன்றைய தினம் அந்த பகுதியில் 20 சென்டிமீட்டர் மேல் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. 20 சென்டிமீட்டர் மேல் மழை என்பது கன முதல் அதி கனமழையாகும். எனவே இந்த பகுதிகளுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல viruthunagar மற்றும் தேனி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. இதே போலதான் அந்த பகுதிகளில் கனமழை என பெய்ய வாய்ப்பு இருப்பதால் அந்த பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது நல்லதென்றும் வீட்டை விட்டு வெளியே வரும் பட்சத்தில் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று இந்திய வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 2 தினங்களாக தென் தமிழகத்தில் அதி கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கிராமங்கள், ஊர்களில், குடியிருப்பு பகுதிகளில் நீர் தேங்கி இருக்கும் நிலையில் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, thoothukudi உள்ளிட்ட தென் தமிழக பகுதிகளுக்கு இன்றைய தினமும் சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். சண்முகவேல்.